நிகழ்கால அரசியலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியலும் அதிமுகவுக்கும் திமுகவிற்கும் இடையேதான் நடக்கும். ஒரு திமுக கூட்டணி அமைத்துவிட்டது, மற்றொரு அதிமுக கூட்டணி அமைந்த பிறகுதான் யாருக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்று முடிவு தெரியும். சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் எம்பி பேட்டி. சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்தில் படை வீரர்கள் கொடி தினத்தை முன்னிட்டு முன்னாள் படை வீரர்கள் குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் முன்னாள் படை வீரர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களது கோரிக்கைகளை மனுக்களாக பெற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது இந்திய ராணுவத்தில் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் சேர்வதில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி தேர்வில் காட்டும் ஆர்வம் யூபிஎஸ்சி மற்றும் எஸ்எஸ்சி போன்ற மத்திய அரசு பணிக்கு ஆர்வம் காட்டுவது இல்லை என்று வருத்தம் தெரிவித்தார். இந்திய ராணுவத்தில் தமிழகத்தை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் சேர வேண்டும் என்பது எனது விருப்பம் என்ற அவர், அமரன் திரைப்படத்தால் ராணுவத்தை குறித்த விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. அதனால் மாற்றம் ஏற்படாது. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் ராணுவத்தில் சேருவதற்காக விழிப்புணர்வும் அதிக அளவில் தேர்வு முகாம்களும் நடத்துவதற்காக பரிந்துரைத்துள்ளோம் என்றார். தொடர்ந்து உணவில் கலப்படம் என்பது இந்தியா முழுவதும் பரவலாக காணப்படுகிறது என வருத்தம் தெரிவித்த அவர், அதற்காக ஆய்வகத்தில் சோதனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசின் கடமை என்றார். மேலும் நிகழ்கால அரசியலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியலும் அதிமுகவுக்கும் திமுகவிற்கும் இடையேதான் நடக்கும் என்று கணித்த அவர், இந்திய கூட்டணியும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியும் வலுவாக உள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். ஒரு திமுக கூட்டணி அமைத்து விட்டது, மற்றொரு அதிமுக கூட்டணி அமைந்த பிறகு தான் யாருக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்ற முடிவு தெரியும் என கார்த்தி சிதம்பரம் எம்பி உறுதிபட தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் இருக்கும் இளைஞர்கள் ஆண்களும் பெண்களும் இந்திய படை படைகளிலே சேர்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
இந்த அமரன் படம் பார்த்ததுல ஏதாவது ஒரு மாற்றம் வருமா?
ஒரு திரைப்படத்தால ஒன்றும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் மாற்றம் வராது. திரைப்படத்தால ஒன்றும் ஒரு மாற்றம் வராது. திரைப்படம் இருக்கிறதுனால ஒரு ஒரு இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கலாமே தவிர இதனால மாற்றம் வரும்னு சொல்ல முடியாது. நாங்களும் நிலைக்குழுவில் இருக்கிறதுனால ஆர்ம் ஃபோர்ஸஸையும் இன்னும் நிறைய ரெக்ரூட்மெண்ட் டிரைவ், இன்னும் அவேர்னஸ் கேம்ப்ஸ்லாம் நான் நிறைய நடத்த சொல்லியிருக்கேன்.
அந்த லட்டுக்கு வந்து இப்ப மாமிச கொழுப்பு சேர்த்துருக்கு அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதே சமயத்தில் அன்றாடம் வந்து ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய அந்த பாம் ஆயில், அந்த சூரியகாந்தி எண்ணெய், அதில் வந்து க்ரூட் ஆயில் வந்து பை ப்ராடக்ட் அப்படின்ட்டு ஒரு பழு ப ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஆ- ஆய்வு பணம் கோரிக்கை ஏதாவது வைப்பீங்களா?
இல்லை, எனக்கு அது விவரம் எனக்கு தெரியல. ஆனால் அடல்ட்ரேஷன், ஃபுட் அடல்ட்ரேஷன்றது இந்தியாவில் ஒரு பரவலான ப்ராப்ளம். நீங்கள் எந்த ஒரு ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் ஃபுட் ஐட்டம்ல நிறைய அடல்ட்ரேஷன் இருக்குது. அடல்ட்ரேஷனை குறைக்கணும். அதற்காக லேப் டெஸ்டிங் பண்ணி அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை.
விஜயுடைய அரசியல் வருகை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது.
இது இன்னைக்கு என்னை என்னுடைய அரசியல் பார்வையில தமிழ்நாட்டில் முதன்மையான அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டாவது பெரிய அரசியல் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இரண்டு கட்சிகளையும் மையமாக வைத்துதான் நிகழ்கால அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கும். வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலும் இந்த இரண்டு கட்சிகளையும் மையமாக வைத்துதான் நடக்கும்.
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இருமாப்புடன் இருநூறு பேர் இருநூறு இது கூட்டணியில வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. அது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
கூட்டணிகளை ஒரு கூட்டணி அமைந்திருக்கு, இன்னொரு கூட்டணி என்ன அளவில் அமைய போகுதுன்னு பார்த்து தான் முடிவு சொல்ல முடியும். ஆனா இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவாக இருக்கிறது.